இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆஃபர் எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா, உங்களுக்கும் தெரியணும்ல. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இதாங்க விஷாகா வில்லா, ஒம்பது ஏக்கர் பிரீமியம் ப்ராஜெக்ட்டுங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சைட்ல இருந்து ரைட் எடுத்தா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அன்னூர் டு தென்னம்பாளையம் ஹைவே வந்துருங்க. லெஃப்ட் எடுத்து போனீங்க அப்படின்னா சத்தி என்ஹெச் கரியம்பாளையத்தை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அடைஞ்சிடலாங்க. சைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜம்முன்னு வேற லெவலில் செம்முன்னு பூமிங்க. இங்கே ஒரு சென்ட் அஞ்சே கால் லட்சம்னு கொடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ ஒரு சென்ட் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது லட்சமாக ஆக்கிட்டாங்க. வேற லெவல் இடங்க. சுற்றியும் பாருங்க தென்னை மரம் ஜம்முன்னு, தார் ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல் இடம்ங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க. இந்த இடத்துல நீங்கள் இடத்த புக் பண்ணால் உங்களுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபா மதிப்புள்ள கிஃப்ட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. லேட்டஸ்ட் மாடல் நாற்பத்தி மூணு இன்ச்சு Samsung LED டிவியும் ஏகப்பட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள்னு தர்றாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்து பிளாட்டு வாங்கும்போது கிரயத்துக்குன்னு தனியாக ஒரு பணம் செலவு பண்ணுவீங்கல்ல, அந்த கிரயத்துக்குண்டான செலவையே இவங்க முழுக்க முழுக்க ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டபுள் டக்கர் ஆஃபர் ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இப்போவே வீட்டு மனை வாங்கணும்னு பிளான்ல இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, சைட்டை புக் பண்ணுங்க. அப்புறம் என்னங்க, சாம்சங் டிவியே தூக்கிட்டு போங்க.
நேத்து ஓயாம வாயாடி கிடக்க.